அம்மா முகரையா அப்படி இருக்கு. தாடியாவது வெளில வந்துட்டு வெள்ளையா இருந்துட்டு போட்டு. உள்ளம் தெளிவாக வை. வை, வை, வை. வெயிட். ஹாய் பட்டு, வாங்க வாங்க. ஹாய் தங்கவேல் சோபா, ஹாய்மா, ஹாய் பானுமா, hi. Welcome to my channel. லைவே போடக்கூடாதுன்னு நினைச்சேன், வாய்ஸ் கேட்கல. இப்ப கேக்குதா? ஸோ அப்ப அந்த லிங்கை டச் பண்ணி வேணா மேலே வாங்க. சோபாமா, போஸ்ட்ல லிங்க் இருக்குல்ல, டச் பண்ணி வாங்க. வாய்ஸ் கேட்கலையா? இப்ப கேக்குதா? இப்ப கேக்குதா? கேக்குது. Okay okay. போஸ்ட்ல லிங்க் போட்டிருக்கேன், அதை முடிஞ்சா டச் பண்ணி மேலே வாங்க. சாப்பிட்டியா பட்டு? மதியம் சாப்பிட்டது. மதியம் சாப்பிட்டது தான். கொஞ்சம் செட்டு கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிடுச்சு, அதான் வாட்ஸ்அப்ல அன்இன்ஸ்டால் பண்ணிட்டு திரும்ப இப்போ தான் டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கிறேன். ஓகேவா? Yes, clear. Okay okay Shobha. நான் வெளியே இருக்கேன் பட்டு. Okay okay. யாரு நீங்களும் அக்காவுமா சசி அக்காவுமா? இல்ல நான் மட்டும்தான். Okay okay. வீட்டுக்காரரை கழட்டி விட்டுட்டே நீ வெளியே சுத்திக்கிட்டு இருக்க என்ன சோபா? அப்படிதானே?
ஓம் முருகா, ஓம் நமச்சிவாயா. தம்பி நைட் ஷிஃப்டா வழக்கம் பகல் ஷிஃப்டா? இல்லைண்ணா, லீவு லீவ் அண்ணா, ஃபங்க்ஷன் வீட்டுக்கு வந்தேண்ணா. ம், ஓகே. பட்டு மறந்துட்டேனே உன் மெசேஜுக்கு நான் வெயிட் பண்ணுவேன். இல்லை இல்லை, செட்டு ப்ராப்ளம்ப்பா. இப்போதான் அந்த மெசேஜ் காமிக்காது. இப்போதான் நான் இன்ஸ்டால் பண்ணேன். ஆமாண்டா பட்டு. Okay Shobha, okay okay. கழட்டி விட்டுட்டு தான் நீ சுத்திக்கிட்டு இருக்க. சிபிச்சு. மேல போஸ்ட்னு இருக்கும். அதாவது என்னோட சேனல் உள்ள போய் மேல டச் பண்ணீங்கன்னா லைவ் ஷார்ட்ஸ் அப்படின்னு சொல்லி வரிசையா இருக்கும். அதுல பாத்தீங்கன்னா கடைசியில போஸ்ட் இருக்கும். அதை டச் பண்ணீங்கன்னா மேல லிங்க் இருக்கும். அந்த லிங்கை டச் பண்ணீங்கன்னா மேல வரலாம். ஓகேவா? உங்களுடைய சேனலுடைய நேம் சொல்லி பின் பண்ணி வச்சிருந்தா உங்களோட சேனல் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அதுக்காக தான் வருவேனா என் ஹஸ்பண்ட்மா என்ன பிக்கப் பண்ண. ஓ, வருவாரு என் ஹஸ்பண்டுமா என்ன பிக்கப் பண்ண. ஓகே ஓகே ஓகே. பார்த்து செந்தில்குமார் தான் வந்துட போறாரு. பானு, நீ சாப்பிட்டியா? என்ன பண்ற? ஸோ லைவ்ல யாராவது புதுசா இருந்தா நியூவா சப்ஸ்கிரைப் பண்ணி, ஐயோ. ஸோ லைவ்ல யாராவது புதுசாக வந்தீங்கன்னா சேனலை போய் பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. அவன் வந்தாதான் லைவ் நல்லா போகும். என்னுடைய சேனல் நேம் தெரியாதுல்ல சோபா. ஓகேவா? நல்லா லிங்க் டச் பண்ணி மேலே வாங்க. கொஞ்சம் லைக் போட்டிருக்கீங்க, thank you. So நான் எது எடுத்துட்டேன், ஏன்னா எல்லாருமே அதை நல்லா இல்லை அப்படி சொல்லிட்டாங்க. அதனால நான் சுரண்டி எடுத்துட்டேன். ஸோ மேபி பிடிக்கல, அதனால எடுத்துட்டேன். யாரோ கூப்பிடுற மேலே வான்னு. ஒன்னே தான் சோபா, ஒன்னே தான். நீ சாப்பிட்டியான்னு கேட்க மாட்டியா? கேட்டோம்ல, இப்ப கேட்டோம்ல பட்ஃபார்ம் பானு, நீ சாப்பிட்டியா? நீ சாப்பிட்டியா? என்ன பண்ற? சாப்பிட்டேன் பட்டு. Okay okay okay. Invite all.
Hi Priya, hi Mahesh Priya, hi brother. வணக்கம் வணக்கம் மகேஷ் பிரியா, welcome. இனியர வணக்கம். சாப்பிட்டாச்சா? என்ன பண்றீங்க? Welcome to my channel. So like போட்டுருங்க மறக்காம. ஓகேவா? சொல்லு சோபா, சொல்லு சொல்லு. டுடே ரீல் எல்லாமே சோகமயமா இருக்கு. என்ன ஆனாலும் ஃபயர் குறையல. பட்டு வேற level acting. Thank you thank you. சோகமா இருந்து என்ன ஆக போகுது? அழுது என்ன ஆக போகுது? ஒன்றும் ஆக போறது இல்லை. அதுதான். ஓகே. ஹாய், வாடா வாடா உமா கவியா, வெல்கம்டா வெல்கம்டா. Thank you welcome. Like போட்டடா குட்டி. எப்படி இருக்க? இப்போ ஆளு லைவ் போட்டுச்சு உமா காவியா. ஆள் லைவ் போட்டுச்சு, போய் மாமான்னு போட்டவனே கட் பண்ணிட்டு போயிட்டாரு. சாப்பிட்டீங்களா? இல்லம்மா, இனிமேல் தான் மகேஷ் பிரியா. பட்டு ரீல்ஸ் ஏன் இப்படி பட்டு? அது வலி சோபா, வலி வலி. அந்த வலிய கொஞ்சம் நகைச்சுவையா சொன்னேன், வேற ஒண்ணும் இல்ல. அதே கொப்பர் சார் தத்துவமா பேசுறாரு. ஆமா பானு. சசியை காணோம். இல்ல சசியக்கா அவ்வளவு வரமாட்டாங்க. இந்த டைம் வேலை பார்த்துட்டு இருக்கோம். நான் அக்காவை எதிர்பார்க்க மாட்டேன். என்னோட சப்போர்ட் எல்லாத்துக்கும் பண்ணுவேன். அவங்க வாராங்க இல்லைன்னா நான் யோசிக்க மாட்டேன் சோபா. வெகு நேரம் ஆகிவிட்டது, இன்னும் கடையை மூடவில்லையா? கடையை மூடவில்லையா? கடையை போட்டு சீல் வைக்கப்படும். ஓ மாமா, நான் வந்து மாமான்னு சொன்ன உடனே லைவை கட் பண்ணிட்டு போறோம் இல்லையா? வந்துடுற சிவகாசி ஒரு நாள். Okay okay. வலினா டாக்டர் கிட்ட போலாமே, இது வேற வழி. அந்த வழிக்கு டாக்டர்கிட்ட போக முடியாது. 7 லைக் வாங்க. 2K Tamil பசங்க welcome. So like போட்டுருங்க. லைவ்ல வந்து யாருன்னா லைக் போட்டுருங்க. ஹாய் பட்டு பிரதர் வாங்க. 2K வணக்கம் வணக்கம். இனிய இரவு வணக்கம்மா.
Hi hi. Live start பண்ணாரு. லைவ் ஸ்டார்ட் பண்ண வந்தேன், மாமா கட் பண்ணிட்டு போயிட்டாரு. தொடங்கியது இசைமலை, இங்கே தொடர்ந்து வந்த பகைவர்கள் எங்கம் வழங்குவது சுதந்திர தென் கீதம் வழங்குவது சுகம் தரும் நாதம். ஓ சூப்பர் சூப்பர். இசையின் வழி இதயங்கள் கூட இடையில் சில தடைகளை போட கடந்து வரும் கலைஞரின் பாட்டு தடுப்பவர் விலங்குகள் போட்டு, விலங்குகள் போட்டு. Okay okay. இருவர் நெஞ்சில் பலவகை காயம், இசையில் அவை மறைந்திடும் மாயம். இரண்டும் இரண்டு குயில் இணைந்திடும் நாளும் இரவு பகல் இசைத்திடும் கணம் கானம். அது பிரச்சனை இல்லை. நானும் வீடியோ எடிட் பண்ணணும். பட்டு பண்ணுங்க பண்ணுங்க, பண்ணி போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வலியை போக்க ஒரே மருந்து இதோ உங்களுக்காக. பயா மாமா கிருஷ்ணா, அந்த பையனுக்கும் பைசாலஜி டாக்டர் இருக்காரு. கண்டிப்பா கண்டிப்பா. உனது நிழல் எனக்கில்லை என்று உயிரை விட நினைத்த உண்டு, உனது துணை கிடைத்தது இங்கு உயிரை விட உயர்ந்தது என்று. அப்படியா? யார் என்ன சொன்னா? யார் என்ன சொன்னா? ஒண்ணு இல்லடா, ஒண்ணும் சொல்லல, ஒண்ணும் சொல்லல. ஓய் கிருஷ்ணா, ரீல்ஸ் போட்டிருக்கேன்டா உமா கவியா. அது கண்களின் தண்டனை காட்சி வழி, காட்சியின் தண்டனை காதல் வழி, அந்த பாட்டு போட்டிருக்கேன். அதுக்கு சொல்றாங்க ஏன் அப்படி போட்டிருக்கீங்க? வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ, தொட்டிலுக்கும் அன்னை கட்டிலுக்கும் கண்ணி, பட்டினிக்கு தீனி கட்ட பின் ஞானி. ஓ, நான் ராதை இல்லை கிருஷ்ணன். ஓகே ஓகே தம்பி, பாடாத தயவு செஞ்சு. சரிக்கா, சாரிக்கா. லைக் தேங்க்யூமா, thank you Mahesh Priya.
வாங்க சின்ன பொண்ணக்கா, இனி இரவு வணக்கம் அக்கா. ஸோ யாராவது லைவ்ல வந்து மேலே வந்து பேசணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா போஸ்ட்ல லிங்க் போட்டிருக்கேன், அதை டச் பண்ணுங்க, மேலே வந்துருவீங்க, ஓகே கொடுத்துருவேன். ஸோ லைவ் டுகெதர் வரலாம் யாராவது விருப்பம் பார்த்தா. என்ன ஓகே, நான் தான் ராதை. குழப்பாத பாப்பா, நீயும் குழம்ப வேண்டாம், நானும் குழம்ப வேண்டாம். தம்பி நான் வர்றேன்ப்பா. அக்கா மேல டச் பண்ணிக்கா, போஸ்ட் லிங்க் போட்டிருக்கேன் பாரு, லிங்க்ல போஸ்ட் போட்டிருக்கேன் பாரு, அதை டச் பண்ணி மேல வா. சாப்பிட்டியா? இல்லடா இனிமேல் தான்டா, இப்பதான் சாப்பாடு குறைய வைக்கிறாங்க. சின்ன பொண்ணு இரவு வணக்கம் சொல்றாங்க. எஸ்ஐஎஸ். இல்லடா இப்பதான் சாப்பிட போறேன். ஸோ கொஞ்சம் கொஞ்சமா தான் சாப்பிட முடியும். ரொம்ப சாப்பிட்டோம்னா ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஸோ லைவ் போஸ்ட்ல போட்டிருக்கேன், டச் பண்ணீங்கன்னா மேலே வந்து இல்லி சிஸ்டர் லைவ் டுகெதர் வாங்க, அங்கே வந்து கவிதை சொல்லுங்க. சாப்பிட்டியா? இல்லடாமா, இந்த இப்பதான் கொஞ்சம் சாப்பிட போறேன்பா. அக்கா நேர்ல வந்தா கொன்றுவேன். அக்கா நேர்ல வந்தா கொன்றுவியா? நான் என் மாமாட்ட சொல்லிடுவேன். நான் Perambalur brother. Okay okay Mahesh Priya, thank you thank you. சாப்பிட்டீங்களா? என்ன சமையல் பண்ணீங்க? இவ்வளவு தெளிவா இவ்வளவு தெளிவா இருக்கக்கூடாது கிருஷ்ணா. மாமா எப்படி வருது லைஃப்ல? உதயகுமார், என்னதான் கல்யாணத்துக்கு முன்னாடி பொண்டாட்டி நமக்கு அழகா தெரியும், கல்யாணத்துக்கு பிறகு பொண்டாட்டியை விட தங்கச்சி தான் நமக்கு அழகா தெரியும். உண்மையில திண்ணைக்கு வெளியில படுக்க வைக்கணும். வீட்டுக்கு வெளியே திண்ணை இருக்கு பத்தியா, அந்த திண்ணையில படுக்க வச்சுதான் உங்களுக்கு அறிவு வரும். அது எங்க அக்கா சரியில்லை. ஹாய் ப்ரோ, வாங்கம்மா கற்பகவல்லிமா, ஹாய்மா, ஹாய் ஹாய். இனிய வர வணக்கம், இரவு வணக்கம்மா. சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? அதே குடும்பம் இல்லைன்னு தத்தளிச்சுட்டு இருக்கான். இதுல வேற பொண்டாட்டியோட தங்கச்சியை கொழுந்தியாவ ஆட்டையை போடுறதுக்குன்னு பார்த்து சோத்துல விஷத்தை வச்சிட போறா.
கிருஷ்ணா ராதே. தக்காளி சாப்பாடுமா, தக்காளி சாப்பாடு. பட்டு நான் போறேன். ஆ சரி சோபா, போயிட்டு வா போயிட்டு வா. குடி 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 குடி. வாங்க சசிமா, hi hi hi. Like down. அப்படியே லைவ் டுகெதர் வர்றது. அவன் வைக்கிற சாப்பாடே விஷம்தான். அவன் வைக்கிற சாப்பாடே விஷம் தானே. இருமியா போன் போட்டு சொல்றேன் எங்க அக்கா. ஓ சசி டியர் வணக்கம் சொல்றாங்க. மாமா எப்படி லைவ்ல வர்றது உதயகுமார்? யார்கிட்ட கேக்குறீங்க உதயகுமார்? அந்த போஸ்ட் போட்டிருக்குல்ல, லைவ் ஷார்ட்ஸ் வீடியோ இருக்கும், அதுல போனீங்கன்னா அதுல கடைசியில போஸ்ட்ங்கிறது இருக்கும். அதுல போய் டச் பண்ணீங்கன்னா மேல வந்துடலாம். சசிமா சாப்பிட்டாச்சா? என்ன பண்றீங்க? உதயகுமார் யாரு? மாமா எப்படி லைஃப்ல வர்றது? ஆ? இல்லடா, மேலேயே நான் போஸ்ட் போட்டிருக்கேன் பாருங்க. மேலேயே லைவ் டுகெதர் போஸ்ட் போட்டிருக்கேன் பாருங்க. போஸ்ட் இருக்குல்ல, அதை டச் பண்ணி வாங்க, மேல வாங்க. பானுமா லவ் you. மாப்பிள வா மாப்பிள வா மாப்பிள, செல்லக்குட்டி லவ் you மாப்பிள, பரவாயில்லை லவ் you Sasi dear சொல்றாங்க. ப்ரோ எங்க ஹாய்மா, ஹாய் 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 சொல்லிட்டேன், லவ் you சொல்றாங்க. Banu hi sister. Banu call பண்றியா? சாரி சசி டியர், ஒழுங்கா என்னால பேச முடியல, மன்னிச்சு. சாரிலாம் வேணாம் பானுமா. ரெண்டு செட்டு பூரி வேணா சொல்ல சொல்லுமா.
சாப்பிட்டாச்சா மாமா? மாப்பிள்ள சாப்பிட்டுட்டே இருக்க மாப்பிள்ள. ஐயோ சசி டியர் கால் பண்ண முடியாது. இதோட என்ன சாப்பிடுற? டேய் நானு இதுடா தக்காளி சாப்பாடு சாப்பிடணுமா? ஓய் நவீன அண்ணா, அண்ணா நமக்கு அந்த பூரி கூட வேணாம்ண்ணா. ஆமாண்டா, எதுக்கு போட்டு, அது கரெக்டு தான். லிங்க் வேணா அனுப்புறியா தமிழ்? சசிமா வரீங்களா? சசிமா தம்பி வரமாட்டேங்குதுப்பா, வரமாட்டேங்குதா? ஐயோ உங்க கமெண்ட் எல்லாம் சூப்பர் நவநீதன். வேலை முடிஞ்சுதா ப்ரோ? இல்லம்மா நான் லைவ்ல தான் இருக்கேம்மா. அண்ணா ஜாயின் பண்ண முடியலையே. ஐயோ ஜாயின் பண்ண முடியலையா? இருமா அப்ப நான் லிங்க் அனுப்புறேன். அனுப்பிட்டேம்மா, நீ அதை டச் பண்ணுங்க, மேல வந்துடலாம். உங்கள் லைவில் நிறைய பெண்கள் வருகிறார்கள், அதில் யாராவது ஒரு ஆளை எனக்கு பார்க்கவும். உங்களுக்கா காவியா? இந்த மனுஷன் என்னன்னு கேளு, கொஞ்சம் ஓவரா போயிட்டு இருக்காரு. இந்த மனுஷன் என்னன்னு கேளுமா. இதுல வர முடியாதுன்னு நினைக்கிறேன். சசிமா இதுல வர முடியாதுமா, கொஞ்ச நேரம் பேசிட்டு லிங்க் இது இல்லை. ஆமாம்மா இது இல்லை இது இல்லை. கொஞ்ச நேரம் பேசிட்டு அதுக்கப்புறம் நம்ம லைவ் டுகெதர் போடுவோம் மாமாட்ட பேசி. என்னால என் கிருஷ்ணாவை பார்க்காம பேசாமலோ இருக்க முடியாது. சசி டிஆர் அண்ணா ஜாயின் பண்ண முடியல, அதான் தெரியலம்மா, என்னன்னு தெரியலம்மா, நான் ஒரு வேளை தப்பா போட்டுக்கிறேன்னு தெரியலம்மா. ஓகே, நான் ஒரே மாடல் போன் எத்தனை நாளைக்கு யூஸ் பண்றது? வேற மாடல் மாத்துறது இல்லையா? அதே மாதிரியா? அப்படியா? ம். கேட்டுக்க காவியம்மா, கேட்டுக்க.
அப்ப நீ ஆளை மாத்திருமா காவியா, நீ ஆளை மாத்திரு. ஒரே போனையா யூஸ் பண்ணிட்டு இருக்க. அவர் சொன்ன மாதிரி நீ மாத்திரு, ஆளை மாத்திரு. அவன் அவன் திண்ணையில படுத்துட்டு இருக்கான். தம்பி போட்டோ பூரா உன் போட்டோ தான் நிறைய வருது தம்பி, ப்ளீஸ் டூ the live நான் வரேன் தம்பி. அப்படியாக்கா? அது ஏதோ மிஸ்டேக் பண்ணி போட்டிருப்பான்னு நினைக்கிறேன்க்கா. தெரியல. நான் என்னன்னு பார்த்துட்டு நான் சொல்றேன்க்கா. எப்படி போய் போடணும் லைவ் போடுறங்கிறத பார்த்து சொல்றேன்க்கா. வாயை உடைச்சிரு. ஏமா அவர் மாத்தும் போது அப்ப நீ மாத்துறதுக்கு என்னம்மா? ஆ? பானு ஒரு 5 நிமிஷமா பேசிட்டு திரும்ப லைவ் டுகெதர் போடுவோம். சாப்பிட்டியா நீ? சசிமா ஒரு 5 நிமிஷமா, ஓகேவா? ஒரு 5 நிமிஷம் ஒரு அரை மணி நேரம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் திரும்ப லைவ் டுகெதர் போடுவோம், ஓகேவா? அண்ணன் அருண் அண்ணே வணக்கம் அண்ணே, வணக்கம் அண்ணே, welcome அண்ணே, welcome. சரி அண்ணா, ஓகே அண்ணா. ரனு அண்ணே, ஷிஃப்டா அண்ணா, ஒர்க்கா எப்படி இருக்கீங்க? என்ன சாப்பாடு துரை ப்ரோ? அண்ணா தக்காளி சோறுண்ணா, தக்காளி சோறு. உன்ன மாதிரி நினைச்ச என்னையும். சாரிம்மா, நான் சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன். நான் அப்படியே வந்துட்டு போறேம்மா. சாப்பிட்டேன்மா. Okay okay. எங்க நம்ம அபுதாபி சேக்கு அவர் தூங்கிட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன். காவியம்மா நான் அப்படியே இருந்துட்டு போறேன், ஓகேவா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. லைவ் பாக்குறப்போ எல்லா எண்ணத்தையும் எல்லா எண்ணத்தையாவது தின்னுக்கிட்டே இருக்க வேண்டியது. கெட்டவன் சொல்றது எவ்வளவு மாசு தெரியுமா? ம் சசிமா, ம் ம். சசிமா, ம். சிரிக்குதே.
இல்ல காவியா, மனசுல தானே வாயில வரும். கரெக்டு தானே நீ சொல்றது? கரெக்டு தானே? சொல்ற விஷயம் கரெக்டு தான். ரொம்ப thank you. இதுல ஏன் சாரி சொல்ற? உண்மையை ஒருத்தர் வந்து ஓப்பனா நீ பேசுற பத்தியா? ஸோ அதனால வந்து நான் எதுவுமே நினைக்க மாட்டேன். நான் கெட்டவனாவே இருந்துட்டு போறேன். ஓகே, நான் அதெல்லாம் ஒன்றும் நினைக்கல. இயலாத ஒண்ணு இது பண்ணிட்டு சாரின்னு சொல்ல வேண்டாம். சசி டியர், என்னால என் கிருஷ்ணா கிட்ட பேசாம இருக்க முடியல. What did you do? ஐயோ, ஓவரா பண்ணாதீங்க அண்ணன், விளையாட்டுக்கு சொன்னேன். விளையாட்டுக்கு சொன்னாலும் விளையாட சொன்னாலும் உள்ள இருக்கிறது தான் வெளியில வரும். ஓகேவா? Thank you தான் நான் சொன்னேன். எப்படின்னா, என்கிட்ட வந்து நேர்ல ஓப்பனா அந்த மாதிரி பேசுறவங்கள எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால நான் ஒன்றும் ஃபீல் பண்ண மாட்டேன். அதை பத்தி நான் கண்டுக்கிடவே மாட்டேன். அதை ரசனை ஏத்தவும் மாட்டேன். புரியுதா? ஏதாவது கல்யாணம் பண்ற மாதிரி ஐடியா இருக்கா இல்லையா? ஏன்? Why reason? கண்ணு வணக்கம் கண்ணு. கண்ணு வணக்கம் வணக்கம் கண்ணு. நீங்க எப்படி கண்ணு இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா கண்ணு? ஒரு சில டயத்துல நம்மளுடைய மதிப்பை நம்மளே கெடுத்துப்போம்னு சொல்லுவாங்க. அதுதான் உண்மை. ஓகேவா? ஓ சசி அண்ணி, அல்ல, அது உன் வாயில வந்து வந்துட்டு பத்தியா, அதுதான் லைட்டா கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. வேற ஒண்ணு. கான்டாக்ட் நேஷன் மணி வாங்க வாங்க. ஹாய் சகோ, ஹாய் சகோமா, ஹாய். இனிய இரவு வணக்கம். சாப்பிட்டாச்சா? என்ன பண்றீங்க? Welcome to my channel.
நல்லா இருக்க கண்ணு. வீட்டுல எல்லாரும் எப்படி கண்ணு இருக்காங்க? எல்லாரும் நல்லா இருக்காங்க கண்ணு. நீங்க எப்படி இருக்கீங்க? 140 அப்படின்னா 140. வை 14 லைக் போட்டீங்க நீங்களா? ஒரு சாப்பிட்டியா கண்ணு? ஏதோ இருக்க கண்ணு. என்னாச்சு? உங்களுக்கும் பிரச்சனையா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன், இப்பதான் சாப்பிட்டேன், இப்பதான் சாப்பிட்டேன். <laughs> நான் எதுக்கு அழணும்? யாரும் அழல.